ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா முனஞ்சிப்பட்டி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் இருக்குதுங்க. இது முனஞ்சிப்பட்டி டு சாத்தான்குளம் திசையன்விளை திருச்செந்தூர் போகக்கூடிய பஸ் ரோட்டில் இருந்து நடந்து போகக்கூடிய தூரம்தான். இந்த மெயின் ரோட்லேருந்து நேரே உள்ளே பார்க்கக்கூடிய அந்த தென்னை தெரியுது. இதுதான் நம்மளுடைய இடம். மொத்தம் 10 ஏக்கர் 25 சென்ட், 10.25 ஏக்கர் இருக்குங்க. இதில் தென்னையும் மாமரமும் வயலுமாக மொத்தம் 10.25 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருடைய விலை 14 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்டோட விலை 14,000 ரூபா. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குளம், அதாவது பஸ் ரோட்டை காணிச்சேன். பஸ் ரோட்லேருந்து நம்ம நேரே உள்ள கார் வரும். நேரே வந்து கார் வந்து நம்ம இடத்துக்கு போகக்கூடிய தகுந்தபடி கார் வரக்கூடிய பாதை இருக்குது. உள்ளே வரும்போது இந்த பஸ் ரோட்ல இருந்தே உங்களுக்கு வந்து இந்த குளம் இருக்குது. நம்ம மெயின் பஸ் ரோட்லேருந்து உள்ள கட்டாகும் போது இந்த குளத்தினுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். குளம் வந்து பஸ் ரோட்டோட ரெண்டு பகுதியிலுமாக இருக்குது. ஸோ பஸ் ரோட்ல இருந்தே நம்ம உள்ளே வரும்போது குளத்து கரையில தான் நம்ம வந்துட்டு இருப்போம். ஒரு சைடு வயலும் ஒரு சைடு குளமுமாக இருக்கக்கூடிய பாதையில் தான் நம்ம உள்ளே வந்தோம். உள்ளே வந்த இடத்துல நமக்கு வந்து உள்ளுக்க இந்த தோப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-40 தென்னை நிற்கிறதுங்க உள்ளுக்க. 40 தென்னை, ஒரு 10 மாமரம், வேப்ப மரம், மஞ்சனத்தி, இப்படி பல வகையான மரங்கள் உள்ள நிற்கிது. காய்ப்புகள் பரவாயில்லை. 2 கிணறு உள்ள இருக்குதுங்க. 2 EB free service இருக்குது. கம்ப்ளீட்டாக வந்து நெஞ்சை போட்டிருக்காங்க, வயல் பயிரிட்டிருக்காங்க. ஸோ பஸ் ரோட்டு பக்கத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி விலை குறைஞ்ச இடங்கள் வந்து கிடைக்கிறது வந்து இப்போ முன்னால் போல் இல்லை. அது மட்டும் இல்லை, தண்ணி எப்பொழுதும் ஒருபோதும் வற்றாத அளவுக்கு கிணத்துல இருக்கும். காரணம் வந்து உங்களுக்கு பக்கத்திலே குளம் இருக்கனால இதனுடைய கிரவுண்ட் வாட்டர் வந்து எப்பவும் அந்த சைடு இருந்துட்டு இருக்கும். உள்ள வயல் பகுதியில் அந்த கிணற்று பக்கம் போய் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வயலில் வந்து அவங்களுக்கு இந்த தொழி எடுத்து கரையில் வச்சு இந்த இது வரப்பு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தனால எங்களுக்குள்ளே போக முடியாததுனால நான் இங்கேருந்தே உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறேன். அந்த 2 கிணறும் போருமாக இருந்ததை வந்து உங்களுக்கு இங்கேருந்தே க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறோம். ஸோ இந்த கம்ப்ளீட்டாக இந்த வயல் ஏரியா, இந்த இது ஒரு கிணறு, இது ஒரு கிணறு, இது ஒரு கிணறுன்னு தெரியுது. ஒன்று கிணறு, 2 கிணறு. கம்ப்ளீட்டாக லேண்டு முழுவதுமாக இந்த கிணற்றோட சப்ளை தண்ணி போகும்படியாக அண்டர் கிரவுண்டில் வந்து PVC pipe போட்டு எல்லா இடம் மொத்த 10.25 ஏக்கர் உங்களுக்கு கொண்டு போயிருக்காங்க.
டோட்டல் 10.25 ஏக்கரும் நிலத்துக்கு அடியில் PVC pipe வந்து பதிச்சு கம்ப்ளீட் தண்ணி வந்து மொத்த இடம் போகிறது போல உள்ள அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. உள்ளுக்க நீங்கள் பார்த்த அந்த வாழை போட்டிருக்கிறதும் இவங்க தான் போட்டிருக்காங்க. இது வந்து நமக்கு அந்த தென்னை மரம் நிற்கக்கூடிய இடத்துல ஒரு 10 மாமரம் நிற்கிது. அந்த மாமரத்தில் உள்ளதான் பார்க்கிங்க. தென்னைகள் வந்து பராமரிப்பு பரவாயில்ல, காய்ப்புகள் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஏன்னா இந்த விலை வந்து ஊரோடு சேர்ந்து பக்கமாக இருக்குது. முனஞ்சிப்பட்டி ஊருக்கு பக்கத்திலே இருக்குது. மிகப்பெரிய குளம். குளம் தண்ணீர் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வற்றக்கூடிய குளம் இல்லை. அப்படியே தண்ணி வற்றினாலும் உங்களுக்கு நல்ல கிரவுண்ட் வாட்டர் இருக்கும். 2 கிணறு இருக்குது பாருங்க. 10 ஏக்கருக்கு 2 கிணறு, 2 EB service, ஒரு போர் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ரிட்டர்ன் வந்து வந்துட்டுருக்கோம் அதே குளத்தங்கரை பாதையில். இது பட்டா பாதை. அதில் உங்களுக்கு இந்த இடம் நல்ல ஒரு அருமையான மிக குறைந்த விலையில் வந்திருக்கு. தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். Thank you.